பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கட்டைபீடி காளியம்மாள் சீமானை விட தனக்கு பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக வரும், பொய் வந்து ஃப்ரீ ஃப்ளோவாக வரும் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு படாத பாடுபடுவதாக தெரிகிறது.
பல பல முயற்சிகள் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. ம்
தொடர்ச்சியாக கூச்சமே இல்லாமல் பொய்களை அவதூறுகளை பேசுவது, பேசிட்டு யாராவது கிண்டல் பண்ணாங்கன்னா நீ பொய் பேசுறேன்னு சொன்னாங்கன்னா விக்டிம் கார்டு எடுப்பது பாராமல்.
ம். ஒரு பெண் என்றும் பாராமல். ம்
இந்த முறை இந்த ஏகலைவன் ஒரு பீஸ் இருக்கு.
ம். சும்மாவே
எம்ஆர் ராதா வந்து நாடகங்கள்ல சொல்லுவார், இவன்லாம் சாகாம கிடக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நாடகத்தில் ஒரு பிட்டை சேர்த்து அப்படியான ஒரு பீஸ் இது. எதுக்கு வாழுது? திமுக எதிர்ப்பு என்ற ஒரே புள்ளியில மட்டுமே
கலைஞர் எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு. கலைஞர்னு சொன்னால் அவர் வீட்டுக்கு குழம்பு வச்சா கூட வந்து அவங்க வந்து மொளாப்படிலாம் போடுறதில்ல. கலைஞர்னு எழுதி சீட்டை போட்டால் போதும், சாப்பிட்டுக்குவேன்.
திருப்பி படுக்க வச்சு ஆம்லேட்லாம் போடலாம், அப்படி பகபகன்னு எரியக்கூடிய பீஸுகள்.
தேய்ச்ச மாதிரி ஆமாம் எரியும்.
சீமானுக்கு கடந்த பல வருடங்களாக பேட்டி எடுப்பது, இந்த தொழிலெல்லாம் செய்து கொடுப்பது எல்லாம் பண்ணிட்டு மூத்த ஊடகவியலாளர் பேர் வச்சுட்டு பேட்டி எடுப்பது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆள்கிட்ட போய் இந்த அம்மா உட்காந்து அது வந்து எப்பேற்பட்ட பொய்யை சொன்னீங்கனாலும் அப்படிங்களா அப்படின்னு கேட்டுக்குவாங்க.
ம் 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 ம்.
வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க தேவையே இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரி.
அதான்.
சில பேர்லாம் பார்த்தா இந்த வயசா இருக்கு, இப்போ வியனரசு இருக்காரு, ஜிபேல யாராவது காசு போடுங்க ஆட்டோவுக்கு இல்லாம அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இப்போ கொஞ்சம் பாவமாவது இருக்கு.
ம். மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ம். ஆமாம்.
அவன் உன் கூட இருந்தவன் seeman வந்து கோடிகளில் புரண்டுக்கிட்டு இருக்கான், நீ ஆட்டோவுக்கு காசு இல்லாமல் ரோட்டில் உட்காந்துருக்க, அதையும் twitter ல போட்டு யாராவது தானிக்கு காசு அனுப்புங்கன்னு கேட்குறேன்னு பாவப்படுறோம்ல.
ம்.
அதனால பார்த்தா ஆள் தான் மீசையெல்லாம் வச்சிருக்க, பாவமா இருக்குன்னாவும் தோணுது.
இல்லைங்க, உண்மை இல்லை, உண்மை அதான். நான் 98ல் வீணரசு கூட இங்கேருந்து மதுரை வரைக்கும் ஒரே காரில் போயிருக்கேன்.
ம் ம்
அன்னைக்கு நிலைமையில என்ன நிலைமையில இருந்தாரோ இன்னமும் அதே நிலைமையில தான் இருக்கார்.
அதே நிலைமையில இன்னும் இருக்கார்.
அது அது நமக்கு வந்து பரிதாபத்துக்குரிய ஒரு சூழல் தான்.
அவர் வந்து எப்படின்னா, அஞ்சாசிங்கம் மருதுபாண்டின்னு கவுண்டமணி ஒரு படத்தில், விசேகர் படத்தில் நடிச்சிருப்பார்ல, கவுண்டமணிக்கு ஒருத்தர் வீடு கொடுத்துட்டு ஃபோன் கொண்டு வந்து வச்சுட்டு போ அப்படி இல்லை, அந்த மாதிரி கேரக்டர்.
ம். ஆமாம்.
காசெல்லாம் எவன் இருக்கணுமோ அவன் கிட்ட தான்டா இருக்கணுங்கிற மாதிரி seeman அவரை டீல் பண்ணுறார். இப்போ அந்த ஆளை பார்த்தா கொஞ்சம் பரிதாபம் வருது. இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் பார்த்தா இன்னும் ரெண்டு மிதி, ஒருத்தனை பார்த்தாலே எப்படா அடிக்கணும்னு தோணும்.
ம்.
நீ வேணா பாரேன், பிஞ்ச செருப்புல கொஞ்சம் தொட்டு அடிக்கலாம், சும்மா கூட அடிக்கக்கூடாது, அப்படி அடிக்கணும்னு தோணக்கூடிய அளவுக்கு ஒரு ஊடகவியலாளர் இவர்.
அப்படிங்கிற மாதிரி.
இவரை உட்கார வச்சு அது ஒரு பொய்யை சொல்லுது. குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு அதிமுக ஆதரவு அளித்ததை எப்படி நியாயப்படுத்துவதுன்னு தெரியாம அதிமுகவுடைய பொதுச் செயலாளரே என்னென்னமோ பண்ணி உருண்டுட்டு இருக்கார். இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதிமுகவே தன்னை எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம இருந்த ஒரு விஷயத்துல 39 எம்பிக்களோடு போய் அதுக்கு வாக்களித்து சிஏஏவை கொண்டு வந்ததே திமுக தான்.
ம்.
சிஏஏ சட்டம் நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறும்போது, மக்களவையில் ஒப்புதல் பெறும்போது 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகலேருந்து போயிருந்தாங்க. அவங்களோட நிலைப்பாடு என்ன? வெளிநடப்பு செஞ்சாங்க. எதுக்கு ஆதரிச்சு கையெழுத்து போட்டாங்க? சட்டம் பாஸ் ஆகிறதுக்கு 39 பேரும் சைன் பண்ணாங்க இல்லைண்ணே? இது எப்படிண்ணே அது?
மொதல் இந்தியாவில் சிஏஎஸ் அந்த பில்லு வரும்போதே மொதல் போராட்டத்தை அறிவிச்சது திமுக. எங்க டெல்லியில. தமிழ்நாட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதிகபட்சம் ஈழத்தமிழர் இலங்கை தமிழருக்கான பிரச்சனை மட்டும்தான் நமக்கு இருந்தது. அவர்களை சேர்க்க வேண்டுங்கிற கோரிக்கை இருந்தது. கூடுதலாக வந்து இஸ்லாமியர்களை அதில் உள்ளடக்கணுங்கிற ஒரு கோரிக்கை இருந்தது. ஆனால் அந்த சட்டத்துக்கு எதிரான ஒரு அந்த பில்லை கொண்டு வராங்க, மசோதாவுக்கு எதிரான முதல் போராட்டத்தை அறிவித்தது திமுக. இன்னைக்கு இந்தியா கூட்டணின்னு ஒரு உருவாயிருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு அச்சாரம் போட்டது 2019ஆம் ஆண்டு இந்த பில்லு வரும்போது தான்.
பாஜகவையும் காப்பாத்துது. இந்த பொம்பளை எவ்வளவு விஷமா இருந்தா அது தற்குறியெல்லாம் கிடையாது, பாய்சன், பியூர் பாய்சன்,
பாய்சன் கேனச்சிலாம் கிடையாது, விவரமா பக்காவா காரியகிரி.
காரிய கிறுக்கிய பாஜகவை காப்பாத்திட்டு வாக்கு போட்டதே வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்ததே திமுக தான் பேசுற, அதை மூத்த ஊடகவியலாளர்னு போர்டு வச்சுட்டு ஒருத்தன் உட்காந்துட்டு மண்டையாட்டி பசாரிச்சுட்டு கேட்கறான்னா இதுங்கெல்லாம் வந்து பச்சை குழந்தைய கழுத்து திருவி போடுறதுக்கு தயங்காத ஒரு கும்பல் இல்லையா?
ம் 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 ம்.
எவ்வளவு ஏத்தம் இருக்கணும்.
நீ அவனுக்கு கேட்குறவனுக்கு உலக அரசியல்லாம் பேசக்கூடிய எல்லா நொற்றவர் தானே அவர். நீ குமுதத்தில் வேலை பார்த்துருக்க, எல்லா பத்திரிகையில வேலை பார்த்துருக்கேல்ல, உனக்கு ஒரு கூறுபாடு இருக்குல்ல, நீ சொல்லணும்ல அப்படிலாம் நடக்கலைன்னு. என்னம்மா இப்படி எதிர்கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு அவளை ரெண்டு தூண்டி விடுற மாதிரியே பேசுனா பொய் இன்னும் நல்லா பொய் சொல்லுன்னு தானே அர்த்தம்.
இந்த பிறவிகள் இழிபிறவிகள், இவர்கள் பொய் சொல்லுவதை நீங்கள் தடுக்க முடியாது.
ம்
பொய்யிலேயே பிறந்து அதன் மூலமாகவே உயிர் வாழக்கூடிய ஒரு சீவராசிகள். இதுங்களுக்கு பொய் எவ்வளவு எரிச்சலை கொடுக்கும், பொய் எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறத வேணா உணர வைக்கலாமே தவிர இவங்களை திருத்தவோ ஏன் பொய் பேசுனேன்னு கேட்டு அதை சரி செய்யவோ எல்லாம் முடியாது. இப்போ நீங்க வந்து இப்படி ஒரு தம்ப்நெயில் வச்சு விடுறீங்க, கயல்விழிக்கு யுகாதியில சூனியம் வைக்க ட்ரை பண்ணுது காளியம்மான்னு வச்சு விட்டா அது பொய்.
ம் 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 ம்.
பொய் வைக்குதோ என்னவோ தெரியாது, ஆனா ஆதாரம் இல்லாதனால அது பொய் தானே.
பொய் தான். ம் ம்.
அப்படி வச்சா உனக்கு எவ்வளவு குடையும். உன்னை ஏதாவது சொல்லிட்டா எப்படியெல்லாம் கதற.
கதற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு, அந்த கட்சி வந்து எவ்வளோ தூரம் வந்து அதுக்கு எதிராக ஒரு இது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு திமுக தலைவர் எல்டாம்ஸோட பாலசுப்ரமணியம் முருகன் கோயில் வாசல்ல இருந்து சிஏக்கு எதிரான போராட்டத்தை கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். கோயிலுக்கு உள்ளே போய் முருகனை சாமியை கும்பிட்டு வரவன்ட்ட வந்து நம்ம நாட்டிலேருந்து முஸ்லீம்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற போகிறாயம்மா, அதுக்கு அச்சாரம் தான் இந்த பில்லு வருது, நீங்கள் என்ன சொல்றீங்க, எனக்கு எதிராக ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி கோயிலுக்கு போய் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரவன்ட்ட முஸ்லீம்களுக்கு ஆதரவாக ஓட்டு கையெழுத்து வாங்கிட்டு இருந்தார். இந்த காட்சியெல்லாம் தமிழ்நாடு பார்த்துச்சு, இந்தியா பார்த்துச்சு.
பாஜகவும் அதிமுகவுமே சால்ஜாப்பு சொல்ல முடியாத ஒரு விவகாரத்துல இந்த பொறுக்கி கும்பல், ஜோம்பி கும்பல் பச்சை பொய்ய பேசுறதுக்கு தயங்குவதே இல்லை.
ம் ம்
இதே மட்டும் இல்லை, seeman இன்றைக்கு ஒன்று பேசியிருக்கான், இந்தி வந்துச்சுன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன், என்னை வந்து எனக்கு ஓட்டு போட்டு பாருங்க, இந்தியே வர முடியாது.
ம் ம்.
ஒரு எழுத்து இந்தி எழுத்து காட்டிடுறான் நான் முதலமைச்சரானவன் செருப்பு எடுத்து பிச்சு விட்டு.
சாட்ட துரைமுருகன் இருக்கான்ல, அவனுக்கு நேஷனல் மீடியா என்று சொல்லப்படுகிற வட இந்திய ஊடகங்கள்ல வெளிச்சம் கொடுக்கப்படுது.
ம்.
நேற்றைக்கு வந்து டைம்ஸ் நவோ ஏதோ ஒரு சேனல்ல போய் உட்காந்து இவன் பேசுறான், இவன் தமிழே இல்லை, நீங்க வேணா தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க, அங்க தமிழே இல்லை, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் தமிழே இல்லைங்கிறா. ம் ம்
இன்னைக்கு அவன் தேர்தல் பிரச்சாரத்துல seeman சொல்றான், தமிழ்நாட்டில் இந்தியை வில்லையே நான் விடமாட்டேன்,
ம். இந்தி வந்து செருப்பு கழட்டி எடுப்பேன்,
செருப்பை கழட்டி அடிப்பேன்னு சொன்னான். இவன் 2016 தான், அதாவது 2010ல இருந்து கட்சி நடத்திட்டு வந்தாலும் உன் கட்சியுடைய கொள்கை என்னடா, அது ஏதாவது போட்டு வச்சிருக்கியா அவுத்து காட்டுன்னு கேட்டதுக்கு அப்புறம் 16ல இவங்க ஆட்சி வரைவுன்னு ஒன்று வெளியிட்டாங்க.
அவுத்து காட்டு. ம். சங்கரப்பா சொல்லி.
சங்கரப்பா, திருச்சி சங்கரப்பா எனும் பார்ப்பனர் எழுதி கொடுத்த அந்த ஆட்சி வரைவு, நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இன்னென்னதான் செய்யும், அதனுடைய கொள்கைகள் கல்வி வாரியாக விவசாயம் வாரியாக இப்படி இருந்து போட்டாங்க.
ம்.
அதுல எழுதி வச்சிருக்கானுங்க, தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, விருப்ப மொழியாக இந்தி உட்பட உலகத்தில் இருக்க மற்ற மொழிகள் எல்லாம்.
மும்மொழி கொள்கை.
அப்ப இதுக்கு பேர் வந்து மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கை வரக்கூடாதுன்னு தான் தமிழ்நாடு ரத்த காடாக மாறியது. மொழிப்போர் என்ற ஒன்றே நடந்தது.
ஆயிரக்கணக்கான பேர் உயிரை கொடுத்து இருமொழி கொள்கை வாங்கி வச்சிருந்தா இவன் மும்மொழி கொள்கை கொண்டு வரதான் என் லட்சியம்னு சொல்லி இவனுடைய கொள்கை குறிப்பேட்டில் போட்டு வச்சிருக்கான். இவன் வந்து இந்தி வந்து
நாம் தமிழர் கேட்க எப்படி இருக்கும்?
கடுப்பு இல்லையா?
புத்தகம் போட்டு வெளியே விடுறானுங்க. நாம் தமிழர் கட்சி வந்தால் மும்மொழி கொள்கை தான் செயல்பாட்டுக்கு வரும்னு எழுதி கொடுத்துருக்கானுங்க. இன்னைக்கு வரைக்கும் இதற்கு மறுப்பு சொல்லல. மேடை மேடையா ஏறி நான் இந்திய
ம். இல்லை இல்லைங்க, உட்காந்துருக்காங்க இல்லை, அவங்கள அடிக்கணும்.
செருப்பை கழட்டி அடிக்கணுமா வேணாமா அவனுங்களை?
இவன் பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க இல்லை. இப்போ அதாவது புதுசாக போனவனு விட்டுறணும். 10 வருஷமா இவன் பேச்சை இந்த மொழி கொள்கையை இவனுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் தெரிஞ்சுட்டு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இவன் கூட சேர்ந்து சீட்டிங்க, அவங்கள அடிக்கணும்.
இரவு முழுவதும் குடிக்கிறதால seeman இந்த மாதிரி புழுகிறான் அப்படின்னா 10 பைசாவுக்கு பிறந்த காளியம்மாளுக்கு என்ன கேடு?
ம் ம்
சீமானை போலவே பேசினால் சீமானுடைய லாஜிக்கலான வாரிசாக, அரசியல் வாரிசாக மாறிவிடலாம்னு எண்ணுதா அப்படிங்கிறதான இருக்கக்கூடிய கேள்வி.
ம்
தமிழின் பிரபல யூடியூபர்களிடம் பாஜக, குறிப்பாக அண்ணாமலை அவருடைய டீம் அணுகி, எனக்கு வந்து BJP மீதான வெறுப்பு என் மீதும் படர்கிறது. அப்புறம் காக்கா பிரியாணி தின்னா காக்கா குரல் வராமல் வேற என்ன வரும்?
ம்.
அவனுக்கு என்னன்னா, modi வெறுப்பு என்பது நிதர்சனம், it's real. பாஜக கூடவே கூடாது என்பது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய
அதாவது அவன் எதிர்காலத்துக்கு பிளான் போட்டேன்.
mood of the south.
After election வந்து என்ன நடக்குங்கிறதுக்காக ஒரு பிளானை போடுறேன். அது BJP காசுலேயே வச்சு மேட்ரை முடிச்சிடலான்னு பார்க்குறேன்.
ஸோ இந்த BJP இப்படி இருந்தாலும் கூட, அது ஒன்னதான் ஒரு பீட பிடிச்ச கேவலமான தமிழர் விரோத கட்சியாக இருந்தாலும் கூட, ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டியாக நான் இருக்கிறேன்.
ம்
என்னுடைய பர்சனல் பக்கங்களை கேளுங்கள், என்னோட ஒரு பர்சனல் இன்டர்வியூ. இப்போ அண்ணாமலையை கூப்பிட்டு உட்கார வச்சு சிஏவை பத்தி பேசுனீங்கனாலோ, சனாதனத்தை பத்தி பேசுனீங்கனாலோ, ஒன்றிய அரசு 10 வருஷம் என்ன புடுங்குச்சுன்னு கேட்டீங்கனாலோ, கோயம்புத்தூருக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கனாலும், எதை கேட்டீங்கனாலும் அது BJP க்கு எதிராகத்தான் திரும்பும்.
ம்.
நீ உன் வாயிலிருந்தே வர்ற விஷயங்களே அப்படித்தான் இருக்கும், மக்களுக்கு எரிச்சல் வர மாதிரி தான் இருக்கும். மாறாக நீ பிஹெச்டியில் படித்ததை பற்றி, சங்கல்ப் கோச்சிங்கு போனதை பற்றி, அங்கே ஃபெயிலானாலும் உன்னை தூக்கி உள்ளே போட்டதை பற்றி, ஒரு வருஷம் 2 வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த நல்ல வேலையை விட்டுட்டு ஏன் வந்தேங்கிறத பற்றி, இதெல்லாம் வச்சு இதை பற்றி யாருக்குமே பெருசாக ஒன்றும் தெரியாதுல்ல.
ம். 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 தெரியாதுல்ல.
இதை பற்றி நீயா ஒன்று சொல்லு. பெருசாக அரசியல் ரீதியாக யூடியூப்ல பேசாத ஆட்களை வைத்து
இது இப்படி தான் வந்து அவன் வேலையை விட்டு வந்தோடனே நல்ல நினைவு இருக்குது. சில பேர் வேலையை விட்டு வந்தாங்க இல்லையா, அங்கேருந்து வந்தபோது பத்திரிகையாளர்கள் வந்து இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, பேட்டி எடுங்க, இப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, இப்படி ஒரு விவசாயம் பண்ணணும்னு வேலையை விட்டு வந்துட்டாரு, தற்சார்பு விவசாயத்துக்காக வந்து ஒருத்தர் வேலையை விட்டு வந்துட்டாரு, ஒரு ஒரு அமைப்பு கட்டி வந்து ஊழலுக்கு எதிராக ஒரு இயக்கம் ஆரம்பிக்க போறேன்னு ஒருத்தர் வந்து வேலையை விட்டு வந்துட்டாரு, பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள்லாம் வந்து சொல்லி அணுகி ஒவ்வொரு ஆளாக வராங்க.
ம் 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 ஒரு ஐஏஎஸோட சேர்ந்து பண்ண போறாரு ம்
அதில் வந்து பசுமை விகடனில் வந்து பேட்டி வருது, ஆட்டோட ஃபஸ்ட்டு பேட்டி வருது.
ஆட்டோட
அதுக்கான அதுக்கு முன்னாடியே வந்து இப்படி ஒரு ஆள் வந்திருக்காங்க, நீங்கள் பேட்டி எடுக்க ரெடி ஆகிக்கிங்க, அவர் தான் அடுத்து வந்து ஒரு பெரிய ஒரு அளவில் வரப்போகிறாரு, ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வச்சாங்க. இதே மாதிரி தான் இப்போ வந்து என்னென்னா இவனே வந்து மீண்டும் அந்த மாதிரி இன்னொரு ரவுண்டு தன்னை பற்றியான ஒரு செய்திகளுக்கு
அண்ணாமலைக்கு ஆனந்த விகடனில், பசுமை விகடனில் இப்படி கட்டுரை வருவதற்கு 2 நாட்களுக்கு முன்பே சமூக வலைதளங்களில் இப்படி ஒரு ஆட்டை தூக்கி கொண்டு வரப்போகிறார்கள், எச்சரிக்கையாக இருங்கள், பாஜகவுடைய 2019-21 தேர்தல் திட்டத்தில் இது ஒன்று அப்படின்னு அம்பலப்படுத்தி விட்டாங்க. அது செய்யாம
ஏன் அமலப்படுத்தினாங்கன்னா இந்த மாதிரி வந்து புரோக்கர்கள் வந்து அணுகுறாங்க தான்.
ஆணுகிறாங்க. அப்ப எல்லாருக்குமே ஊடகங்களில் இருக்கக்கூடிய டீஸ்டாக்குகளுக்கு தெரியும் என்பதால் இது எங்க போய் நிற்கும், இந்த மாதிரி ஒரு பீஸை சிங்காரிச்சு கூட்டிட்டு வர்றாங்கனால அது எதுக்கு பண்றாங்கன்னு தெரியுங்கிறனால முந்தைய 2 நாட்களுக்கு முன்பே அம்பலப்படுத்தி விட்டார்கள். அம்பலப்படுத்தி விட்டதுனால தான் அண்ணாமலைக்கு இந்த மண்டகப்படி விழுவதற்கான காரணமே அதுதான்.
செருப்படி
இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு வேலையில அண்ணாமலை ஈடுபடுகிறார். அண்ணாமலையை வைத்து பர்சனலாக இன்டர்வியூ எடுக்க வேண்டும், அவருடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்க வேண்டும். சும்மா எங்க அப்பா நினப்பு, எங்க தாத்தா செத்தப்ப நான் வளர்த்த ஆட்டுக்குட்டி செத்து போச்சு, இப்படி கதை
சும்மா இல்லைங்க, காசு வாங்கிக்கிங்க.
காசு வாங்கி பல லட்சங்கள்.
ம்.
அதாவது சக்சஸ்ஃபுல் யூடியூபர்களுக்கு யூடியூபிலிருந்தே மாதத்துக்கு லட்சக்கணக்கில் பணம் வருகிறது, அது வேறு. அவர்களையே அசரடிக்கக்கூடிய தொகை கொடுப்பதாக பாஜக இவர்களால் சொல்லப்படுகிறது. பொதுவாகவே இவங்கெல்லாம் வந்து இதில் பல பேர் வந்து அரசியல் சாராத யூடியூபர்கள். அவங்க ஒரு கண்டென்ட் மேக்கரா அல்லது பேசக்கூடிய, இப்போ பீர் பைசெப்ஸ்னு ஒருத்தனை வச்சு வட இந்தியா முழுக்க சங்கி அஜெண்டாவுக்கு பேசுகிறவங்களை எல்லாம் உட்கார வச்சு அவர்களுக்கு அரசாங்கத்தில் என்ன இமேஜ் இருந்தாலும் அவர்களை உட்கார வச்சு இவன் பேசும்போது சாதாரண இவனுக்கும் ஒரு மனிதனின் மறுபக்கத்தை பாருங்கள்.
ம். ம்.
இப்போ கர்நாடக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் பொம்மை இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன இமேஜ் இருந்துச்சு? 40% கவர்மெண்ட் நடத்துறாரு, ஏலத்துல எடுத்து கவர்மெண்ட் நடத்துறாரு, இப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் மட்டும்தான் இருந்துச்சு. இடையில வந்து ஒரு நாய்க்குட்டி செத்து போயிருது, அவர் வளர்க்குற நாய்.
ம்.
அப்ப அவர் குடும்பத்தோட அந்த நாய்க்காக அழுகிற இமேஜுகள், போட்டோக்கள், வீடியோக்கள்லாம் வருதுல்ல, அது அது மனிதனோட மறுபக்கத்தை ஒன்று காட்டுது பார்த்தீங்களா? இங்கே நடப்பது எதுவுமே இயல்பாக நடப்பதில்லை. ஒரு இமேஜை மாற்றணும். அண்ணாமலையுடைய சொந்த கதைகளை, சோக கதைகளை கேட்கணும். அதற்கு ஒரு இன்டர்வியூவை பிளான் பண்ணணும். இந்த இன்டர்வியூக்கு உங்களுக்கு என்ன வேணும்? பாஜக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு ரியல்ங்கிறது இந்த பசங்களுக்கும் புரியறதுனால இவங்க வந்து தயங்குறாங்க. அப்பதான் இவங்க சொல்றாங்க, இது பாலிடிக்ஸ் இன்டர்வியூவே இல்லை, பொலிட்டிக்கலா ஏதாவது கேட்டு ரசாபாசம் ஆச்சுன்னா நீங்க தயங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்கும். இது முழுக்க முழுக்க பர்சனல் இன்டர்வியூ தானே, பணமும் நல்லா கொடுக்கணும், நீங்க ஏன் இது பண்ணக்கூடாது? அதில் பல பேர் வந்து அரசியல் ரீதியாக எந்த நிலைப்பாடும் இல்லாதவர்கள். இது வரைக்குமே பணத்துக்கும் இந்த கன்வின்சிங்காக இதை சொல்ற மண்டைய கழுவுறதுலையுமே விழுந்துடுறாங்க. அதை தாண்டியும் இருக்கக்கூடிய அரசியல் புரிதல் உள்ள ஆட்கள், பாஜகவுக்கு எதிரான ஆட்கள் இந்த டிராப்பில் விழக்கூடாது. நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ
ஏன்னா இதே ஸ்டெப்பை அன்புமணியும் போட்டு ஆடிட்டாரு. அவர் என்னன்னா இன்ஸ்டா ஆடிட்டாரு, ஆடக்கூடாத இடத்துல ஆடிட்டாரு. அண்ணாமலை விவரமா வந்து யூடியூப்ல போய் பிக்கப் பண்ணி ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதுக்கு தன்னை பற்றியான ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்கான வேலையில இருக்காரு அவரு.
அவர் டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களை கூட்டு வந்து இது பண்ணி கடைசியில கடனாசமா போன கதை தான்.
இவர் இவ்வளவு மோசமானவரா, சாரி நான் டெலிட் பண்றேன் அப்படின்னு வந்து டெலிட்லாம் பண்ற அளவுக்கு ஆகிப்போச்சு நிலைமை அங்க.
சிங்கை ராமச்சந்திரன் இந்த சேரன் அகாடமின்னு ஒரு ஃப்ராட் ஒருத்தன் இருப்பான்.
ஆமா.
அவன் வந்து காளியம்மா மாதிரி தான் அவனும். ஒரு தெரியலினாலும் உச்சகட்ட கான்ஃபிடன்ஸ்ல ஓலா ஓட்டுறது.
ஆமா. அதான்.
அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு சிங்கை ராமச்சந்திரன் தன்னுடைய பர்சனல் பக்கங்களை பேசுவோம் அப்படின்னு இது மாதிரியான நாடகங்களை நிகழ்த்தாங்க.
ம். ம்.
அதிமுக செய்வது சிங்கை ராமச்சந்திரன் செய்யறதை கூட விடுங்க, ஆனால் பாஜக இந்த அண்ணாமலை இதை தனக்கு எதிரான ஆட்களை வைத்தே, அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்களை வைத்தே இதை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்,
அதற்கு லட்சங்களை கொட்டி கொடுக்கறது தயாரா இருக்காரு.
தயாரா இருக்கிறார். இனி அடுத்த சில நாட்களில் அப்படியான வீடியோக்கள் வருகிறது என்றால்
செருப்பை கையில கழட்டி ரெடியா வச்சிருங்க அப்படின்னு முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்றோம், அவ்வளவுதான்.
ரெடியா வச்சுக்கோங்க. இன்றைய இந்து நாளிதழில் முதல் பக்கத்திலேயே ஒரு சர்வே, இந்து மற்றும் இன்னொரு நிறுவனம் சேர்ந்து எடுத்த ஒரு சர்வே உடைய ரிசல்ட்ஸை போட்டிருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எதெல்லாம் ஒரு வாக்காளர் மனதில் என்ன ஓட்டத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதையெல்லாம் மனதில் வைத்து அவர் தன்னுடைய வாக்கை செலுத்தப் போகிறார், இருக்கக்கூடிய ஆட்சியை அகற்றப் போகிறார் அல்லது இருக்கிற ஆட்சியை தொடர விரும்புகிறார், அப்படி இரண்டில் எதை செய்வதாக இருந்தாலும் அவருடைய மைண்டில் ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் போட்டால் அதில் எது எதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகளாக படுகிறது. அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது பிரதானமான பிரச்சனையாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது விலையேற்றம், அதற்கு அடுத்து வளர்ச்சி, அதற்கு அடுத்து ஊழல், ராம் மந்திர், அயோத்தியா, இந்துத்துவா இதெல்லாம் வந்து அதற்கு அடுத்து 8 பேர் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
இந்துத்துவா, ரிசர்வேஷன் இது மாதிரியான விஷயங்களுக்கு மிக குறைவாக 2%. ராம் மந்திருக்கும் இந்துத்துவாவுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு, அதுக்கு இடையில இருக்கக்கூடிய மார்ஜினும் பெருசா இருக்குதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இதை விரிவா இதை என்னவா பார்க்க முடியுது? இதில் ஓபிசி கம்யூனிட்டி, எஸ்சி கம்யூனிட்டி அப்பர் காஸ்ட் கம்யூனிட்டி அவர்களுடைய நிலைப்பாடெல்லாம் என்னன்னு விரிவாக அந்த கட்டுரை போகுது. ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் என்பது மிக முக்கிய பிரச்சனையாக எல்லா தரப்பு மக்களிடமும் இந்தியா முழுக்க இருக்குங்கிறது. இது 2024 தான் ஆகியிருக்கா? கிடையாது. இது 2019 இதே தான் நிலைமை.
19ல
ஆனால் 2019 பாஜக தூக்கி எறியப்படாததற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, நாட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, எளிய பாமர மக்கள் இந்த பேட்டர்ன்ல தான் அரசியல் அணுகிறாங்கிறது உண்மை. ஆனால் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் விலையேற்றமும் பாஜகவால் தான் நடக்கிறது. அதை எப்படி பாஜக உருவாக்குகிறது? இதன் பலன்களை யார் அனுபவிக்கிறார்கள்? அன்எம்ப்ளாய்மெண்ட் நடக்குதுன்னா வேலையை உருவாக்க தெரியாம அது நடக்கிறதில்லை.
உள்ள வேலை போயிடுது.
இருக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதியினருக்கும் மட்டுமே போய் சேரும் விதத்துல எப்படி பாஜக அந்த சிஸ்டத்தையே கரப்ட் பண்ணி வச்சிருக்கு.
இன்னொரு பக்கம் நிறுவனம் ஜிஎஸ்டி போன்ற அபத்தமான திட்டங்களால் இருக்கிற நிறுவனங்கள் மூடப்பட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை போய் அது ஒரு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகிறது.
இப்போ யூபிஎஸ்சியில ஷெட்யூல் காஸ்ட்லையும் பிசிலையும் இருப்பவர்கள் எழுத்து தேர்வில் பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணாலும் கூட நேர்முக தேர்வில் அவர்கள் எப்படி ஃபில்டர் பண்றாங்கிறதுக்கு ஒரு பெரிய டேட்டா ஒன்று பார்த்தேன்.
ஆமாம்.
பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்தே இதெல்லாம் நடந்துட்டு வருதுனாலும் பாஜக ஆட்சியில் இது உச்சத்தை தொட்டிருக்கிறது. அன்எம்ப்ளாய்மெண்ட் நடக்குதுன்னா அது தானாக நடப்பதில்லை. நாடு நமக்கு வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை என்னன்னா, எல்லாம் இது இப்படிதான் இருக்கும், நாடே நாசமா போயிட்டு இருக்கு. நாடு தானாக நாசமா போவதில்லை. யாரை நீங்க கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா அவர்களால தான் நாசமா போகுது. அன்எம்ப்ளாய்மெண்ட் தானாக நடப்பதில்லை. அன்எம்ப்ளாய்மெண்ட் உங்களுக்கு மட்டும்தான் நடக்குது. அவர்கள் யாருக்காக ஆட்சி நடத்துகிறார்களோ அவர்களுக்கு எதுவுமே நின்று போவதில்லை.
பட்டியலினத்தை சேர்ந்தவர்களோ ஓபிசியோ நல்ல மதிப்பெண் பெற்று இருந்தாலும் யூபிஎஸ்சியில் வந்து இன்டர்வியூவில் ஜோலி பார்க்குறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன?
இங்க வட இந்தியாவில் ஏதாவது ஒரு ரயில்வே பணியிடம் இந்த மாதிரியான தேர்வுகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அங்கே ட்ரெயின் ஏறி கும்பல் கும்பலாக போகிறது, அதில் ஏதாவது மாற்றம் பண்ணிட்டாங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை உடைக்கிற அளவுக்கு, பொதுச்சொத்தை சேதப்படுத்தும் அளவுக்கு அவர்கள் கோவப்படுவது, இதெல்லாம் ஏன் தென்னிந்தியாவில் நடக்கலைங்கிறப்போ, தென்னிந்தியாவில் பிரைவேட் செக்டாரில் வேலைக்கு போகிறது எல்லாமே வந்து ரொம்ப பரவலாயிருச்சு. இங்கே வேலை வாய்ப்பின்மை வட இந்தியாவை ஒப்பிடும்போது மிக பெட்டரான நிலைமையில் இருக்கு. அவங்க ஐடியாவே நமக்கு புரிய மாட்டேங்குது. அங்க இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி மக்கள் வந்து அரசே கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு நினப்புல வச்சுட்டே தங்களுடைய கல்வியை இதையெல்லாம் நடத்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இங்க அப்படியெல்லாம் படிக்கணுங்கிறதா நோக்கமே தவிர அங்க வந்து மிலிட்ரிக்கு போகணுங்கிறதையே 10ஆம் கிளாஸ்ல இருந்து மைண்ட்ல வச்சுட்டு செயல்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
அதான்.
அதெல்லாம் ஒழிக்கிற மாதிரி இவனுங்க அக்னிபாத்துன்னு ஒண்ணு கொண்டு வரும்போது தான் இதை நம்பி தான்டா நாங்க இருக்கோம், நீங்க அதை ஏன்டா ஒழிக்கிறீங்கன்னு இவனுங்க ரோட்டுக்கு வர்றாங்க. அக்னிபாத்துக்கு சவுத் இந்தியால யாருமே ஏன் கண்டுக்கிறது இல்லை?
ஒரு மிலிட்ரி வேலைக்கு போறதுங்கிறது வந்து உயிரை பணயம் வைக்கிற வேலை இல்லையா? குடும்பத்தை விட்டுட்டு எல்லையில போய் உட்கார்ந்துட்டு இருக்கணும், எத்தனையோ மாநிலங்கள் தள்ளி அந்த பக்கம் போய் உட்காந்துட்டு இருக்கணும். இது ஒரு வேலையான்னு தானே நம்ம பார்ப்போம். வேலைங்கிறது சாயந்தரம் 7 மணி ஆனா வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி புள்ள குட்டியோட இருக்கிறது.
ஆமாம்,
அதை கூட தவிர்த்து விட்டு அங்க போய் உட்காருனா அங்க வேலை வாய்ப்பின்மை எவ்வளவு உச்சத்துல இருந்தா
உயிராபத்தாமான தொழிலில் போய் ஈடுபடுறதுங்கிறது வேலைவாய்ப்பு இல்லைங்க சூழல் தானே.
அந்த லெவலுக்கு அந்த பிராந்தியத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு எல்லாத்துக்கும் இது பிரதான பிரச்சனையாக இருக்கிறது, வேலை வாய்ப்பின்மையும் விலையேற்றம். ஆனால் இதற்கு காரணம் பாஜக தான் என்கிற நேரேட்டிவ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். எதிர்க்கட்சிகளாக காங்கிரஸோ அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளோ எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் ஊடகங்கள் அதை வந்து சொல்ற டோன் இருக்குல்ல, நீ ஆட்சிக்கு வரணும் நீ அப்படிதான் சொல்லுவ அப்படின்னு தான் மைண்ட்ல நினைக்கிறாங்க. அந்த காரணத்தினாலதான் இத்தனை பிரச்சனைகளும் 2019 இருந்தாலும் பாஜக ஆட்சி தூக்கி எறியப்படாமல் இருந்தது. இவருடைய முழுமையான யாத்திரை, இந்த பாரத் நியாய யாத்திரை இருக்கு பார்த்தீங்களா, இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நினைப்பை மாற்றி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் பாஜக. உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் இந்தந்த விதத்தில் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த இந்தந்த அக்கிரமங்களால் உங்கள் வாழ்க்கை இந்த லெவலுக்கு வீழ்ந்திருக்கிறது.
ஒரு மர்ம தொடருடைய கடைசி அத்தியாயங்களை போல வந்து இப்போதான் அவங்களுக்கு வந்து தெரியுது கொஞ்சம் கொஞ்சமாக யார் வில்லைங்கிறது.
அப்போ இதை எடுத்துக்கொண்டு போய் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இப்போ ஓபிசி அரசியலை ஏன் இவ்வளவு லேட்டாவது காங்கிரஸ் ராகுல் காந்தி எடுக்கிறார்கள்னா, இவர்கள்தான் இந்த டேட்டாவில் இந்த பதில்களை எல்லாம் அளித்தவர்கள். விலையேற்றமும் வேலை வாய்ப்பின்மையும் மிகப்பெரிய பிரச்சனையாக எங்களுக்கு இருக்கிறது. 10 வருடத்திற்கு முன்பு நாங்கள் நல்லா இருந்தோம், இன்னைக்கு எங்கள் வாழ்க்கை தரம் வீழ்ந்திருக்கிறது அப்படின்னா அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மாற்றம் என்ன? பாஜகவுக்கு வாக்களித்து modi யை கொண்டு வந்து உட்கார வைத்ததுதான் அந்த மாற்றம். எல்லாத்துக்கும் ரூட் காஸ் அங்க இருக்கு. அந்த ஓட்டையை அடைக்காமல் இது எதுவுமே சரியாக போவதில்லைங்கிற எடுத்து சொல்லணும். அதுதான் வந்து பாஜகவை வீழ்த்துமே தவிர மற்றபடி இவங்க வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது, இதெல்லாம் விதி, நம்ம வாங்கிட்டு வந்த வரம் அப்படி அப்படின்னு நினைச்சிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். தென் மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் அதோட கனெக்ட் பண்ணி பார்த்து இவர்களை ஒழிச்சாலே அது சரியாயிருங்கிற இடத்துக்கே அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
அந்த புரிதல் இன்னும் வரல.
modi வந்து போன பிறகு அது கூத்து தான். 1 மணி நேரம் பிளான் பண்ண ஒரு ரோட் ஷோ 22 நிமிடத்தில் முடிந்திருக்கிறது. நான் ஓய்வு எடுக்க போகிறேன்னு ராஜ்பவனில் போய் தூங்கிட்டார். மறுநாள் காலையில் பொட்டாட்டம் எழுந்து வெள்ளூருக்கு போயிட்டார். வெள்ளூரில் வெயில் வந்து சொல்லவே தேவையில்லை. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜங்ஷன்களில் கூட ஆள் வந்து நிற்பதில்லை. இவர்கள் பொதுக்கூட்டம் போட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்தால் ஆட்களை கூட்டி வர முடியாது. ஏன்னா அதிமுக கூட்டணியில் இல்லை, அதான் மேட்டர். அதிமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட சாதாரண நாட்களில் பாஜக பொதுக்கூட்டம் போட்டால் தங்கமணியோ வேலுமணியோ அதிமுக காரர்களுக்கு காவி துண்டு போட்டு சப்ளை செய்வார்கள்.
ஆமாம்.
செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கடந்த முறையெல்லாம் வந்து 2 மாதத்துக்கு முன்பு கூட்டணி பிரிஞ்சதுக்கு பிறகும் கூட இது மாதிரி அனுப்பி விட்டாங்க. அவங்களுக்கு அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இப்போது அவர்களும் பிரச்சாரம் போகணும், அவர்களுக்கும் வேலை இருக்கு, அவர்களுடைய கட்சிக்காரர்களுக்கு அந்த கூட்டத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்குங்கிறனால முழுமையாக பாஜகவுக்கு ஆட்கள் சப்ளை செய்வதற்கு யாரும் தயாராக இல்லை.
ம் ம்
திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகள்னா கூட வட இந்திய தொழிலாளர்களை கூட்டு வந்து நிறுத்தலாம்.
ம்
வெள்ளூர்லேயோ சென்னையிலேயோ அதற்கும் வாய்ப்பு இல்லைங்கிறதுனால இவர்கள் கண்டுபிடித்த இன்னொரு உத்தி தான் ரோட் ஷோ, ஃபேஷன் ஷோ.
ம்
அது மாதிரி அவங்க பொழிப்புரை ஒன்று அண்ணாமலை எழுதுற அப்படி, அது வந்து நீங்கள் ரோட் ஷோன்னு கிண்டலாக சொல்லக்கூடாது. இது என்ன வந்து மக்கள் தரிசனம்.
ம்
இவர் நடுவில் வண்டியில் வருவாராம், இவர் மக்களை பார்க்கறது, மக்களுக்கு இவர் தரிசனம் கொடுக்குறாராம்.
ம்
வெய்ய நேரத்தில் இவரை ஏங்க வந்து பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் திங்கு,
ம்
வேலை இல்லையா ஜனங்க யாருக்கும்? அதுவும் நீ வாரம் 5 வாட்டி வந்தா மாசத்துக்கு.
அவர் என்ன ஜிபி, அவர் என்ன ஜிபி முத்தா?
இவங்க வந்து அதை ரோட் ஷோன்னு பேர் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இதே edapadi கிண்டல் அடிக்கிறாங்க, ரோட் ஷோலாம் பண்ணா ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு அவர் கேட்க,
இவர் மட்டும்
ஏன் அண்ணாமலை கேட்குற அப்படி நீங்கள் வேணா ஒரு ரோட் ஷோ போட்டு பாருங்களேன், யாருக்கு கூட்டம் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பைப்பு சண்டை மாதிரி ஒன்று போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
கூடுதலாக ஒன்று பண்ணியிருக்கான், ரோலக்ஸ்னு பேர் வச்சுட்டாங்க குழந்தைக்கு.
ம்
அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு, அதாவது திமுகவுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் தன்னுடைய பிரச்சாரத்தில் ஒரு குழந்தைக்கு ரோலக்ஸ்னு பேர் வச்சுட்டா.
ம்
அப்படி ரோலக்ஸ்னா என்னன்னு தெரியுமாங்கன்னா அக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய மீசைகள் கிட்ட கேட்கறது.
ம் ம் ம்
இப்போ கமல் சார் ஒரு படம் எடுத்தார் இல்லைங்க விக்ரம்னு, அதில் வந்து ட்ரக்கு கடத்துறவன் பேர் ரோலக்ஸ், அதை போய் குழந்தைக்கு வச்சுட்டாங்க.
ம் ம்
நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாங்க. என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா சார்? என்ன பேர் வச்சாரு தெரியுமா? ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. ரோலெக்ஸ். இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு. நம்ம யார்? நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க அது? அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க?
விக்ரம். விக்ரம்.
விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா?
ஏன்னா modi இந்தியாவை விட்டு பணத்தை அள்ளி சென்றவர்கள் பேரில் பின்னாடி எல்லாம் வந்து மோடிங்கிற பேர் இருக்கிறது அப்படின்னு சொன்னதுக்காக வழக்கு போட்டு நீ வந்து தகுதி நீக்கம் பண்ணாங்க.
ராகுல் காந்தியை தகுதி நீக்கம் பண்ணீங்க எம்பில இருந்து.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு பேரை வச்சா பேரை சொன்னா அது இதாயிருமா? அதுக்கு நம்ம
இல்லை, அதுலயாவது உண்மை இருக்கணும்ல. யாராவது திராவிட இயக்க அரசியலில் வந்தவங்க யாராவது குழந்தைக்கு ரோலக்ஸ்னு பேர் வைப்பாங்களா?
பேர் வைப்பாங்களா?
இதில் என்ன பிரச்சனைனா உண்மையான அந்த வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவில் ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க சொல்லி கொடுக்குறாங்க. குழந்தை கொஞ்சம் பெருசாக இருக்குது, இவ்வளோ காலத்துக்கு இதுக்கு பேர் வைக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சிஎம்மும் ஒரு தாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டாரு.
ம் இவர்
பெரிய குழந்தையா இருக்குது, யாரை ஏமாத்த பார்க்குற, என்ன பேர் வச்சேன்னு சொல்ல, அந்த பேரை சொல்லுங்க, நான் அந்த பேரையே வச்சிட்றேன், அதை வேற ஒன்றை மாற்றி வச்சு கூப்பிடுவதில் ஏன் குழப்பம் ஏற்படணுங்கிறதுக்காக அது தலைவர்கள் கேட்பது.
ம் அது 1008 பஞ்சாயத்து. அது நீங்கள் இப்போ சர்டிஃபிகேட் பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாத்துலேயும் மாற்றணுங்கிற பஞ்சாயத்து.
அதனால தான் அவர் கேட்குறாரு என்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க சொல்றாங்க ரோலக்ஸ்னு.
ம்
அதுவும் அந்த மைக்கில் தெளிவாக பதிவாகுது.
அவர் அந்த பையன்டே கேட்குறாரு, என்ன பேருன்னு கேட்குறாரு.
ரோலக்ஸ்னு பேர் வச்சிருக்காங்கன்னா இதுவே நல்லா தான் இருக்கு வச்சுக்குங்க. அவங்க ஏன் ரோலக்ஸ்னு வச்சாங்கன்னு நீ அவங்க கிட்ட தான் போய் கேட்கணும்.
ஒரு அரசியல் பிரஸ் மீட்ல
இல்லை, இவனே ராஃபில் வாட்ச் கட்டி பஞ்சாயத்தில் மாட்டினேன். நீ ரோலக்ஸை பற்றி நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதி மயிர் இருக்கா?
அவர் ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்காரு. ஒரு வாரம் முன்னாடி ஒரு போட்டோ போட்டார், லேப்ரடார் டாக், அதுக்கு ரவுடின்னு பேர் வச்சிருக்காங்க.
ம். ரவுடி.
இவங்க வந்து ரவுடிகளை எல்லாம் அவங்க ஒரு மோர்ச்சா வச்சிருக்காங்க பாஜகக்குள்ள, ரவுடி மோர்ச்சா.
ம். ஆமாம்.
அந்த அணியில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12 கேஸுக்கு மேல வாங்கின 420களை மொத்தமா கொண்டு போய் அதுல தான் சேர்த்து வைக்கிறாங்க.
ம். ஆமாம்.
ஒன்று, அவனை வந்து இதை விட பெரிய கேஸ்ல ஏதாவது ஒரு மாநில போலீஸ் வந்து தூக்கிட்டு போகுது, அல்லது அந்த ஊர்லயே இருக்கவன் எவனாவது எதிர்கோஷ்டியில வெட்டி கொண்டுறான்.
ம். ம்.
நியூஸ்ல இந்த ரெண்டு தான் மாறி மாறி வருது.
இப்போ பாஜகவுடைய 2 மாவட்ட செயலாளர் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஆதீனத்தை வீடியோ டேப் இருக்குன்னு சொல்லி மிரட்டி உள்ளே இருக்கார், அவரும் இருக்கார்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பழனி மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர், அவன் தான் வந்து உள்ளே புகுந்து சத்துணவு கையை பிடிச்சி இழுத்து பொம்பளை பாலியல் கேஸு, modi குடும்பம், மோடிக்கா பரிவார்.
மகுடீஸ்வரனா? ம் சத்துணவு பணியாளர், பாலியல் கேஸு, modi குடும்பம். ஆள் வந்து கர்நாடகால பதுங்கி இருந்திருக்காரு.
ஆமாம்.
கர்நாடகால யார் பதுங்க சொல்லுவா?
ம்.
இப்ப கனல் கண்ணன்லாம் மாட்டினாரு, பாண்டிச்சேரிக்கு போனாரு.
பாண்டிச்சேரி போயிட்டாரு.
பாண்டிச்சேரியில யாரு அப்ப பாதுகாப்பா இருந்தாங்க?
ஆமாம், மேப்படி ஆச்சு.
இப்ப இவர் போய் கர்நாடகால பதுங்குறாரு அப்படின்னா
ஆமாம், ஏன் வீடு நான் விட்டுட்டு காலி பண்ண வீடு அங்கே இருக்கு.
அங்க இருக்கு, அதான பொருள் அதுக்கு.
அதான் இந்தா சாவி போய் வச்சுக்க.
சரி, இந்த பேர் விவகாரத்துக்கே வருமே.
ம்.
தமிழ்நாட்டுல 10 வருஷம் ஆச்சுங்க modi ஆட்சிக்கு வந்து.
ம்.
இவங்களும் modi பரிவார ஆட்சி பூச்சுன்னு என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க.
சவுக்கிதாருங்கிறாங்க.
உங்க கூட்டத்துல நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது யாருமேவா குழந்தைய கொடுத்து பேர் வைக்க சொல்றது இல்ல.
ம்.
யாராவது ஒரு குழந்தைக்கு நீ மோடின்னு பேர் வச்சு பாரு, உன் கட்சிக்காரன் தான் குழந்தை வச்சிருக்கான், அவன் தான் உங்ககிட்ட பேர் வைக்க கொடுக்குறான்.
பாரு. ம். ம்.
அந்த குழந்தைய எடுத்து கையில வச்சு மோடின்னு 3 தாட்டி நீ அதுக்கு பேர் வை.
ம். ம். சொல்லு.
அந்த கட்சிக்காரன் இருப்பான்ல, அவன் ஆம்பளைய கூட விட்டுருங்க, அவன் பெத்த தாய் இருக்கும்ல, அது அந்த பாயிண்ட்ல இருந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு நீ ஓடுற வரைக்கும் உன்னை வெளுக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு.
ம். ம். பாரு
ஏங்க யார் ஏங்க இன்னைக்கு நீங்க போய் வாக்காளர் பட்டியல் எடுத்து செக் பண்ணீங்கன்னா ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, நேருவெல்லாம் கூட விட்டுருங்க, சஞ்சய் காந்தி பேரெல்லாம் கூட வைக்கிறாங்க இல்லையா?
இருக்கு. ஆமா. ஆமா,
இவங்க மோடின்னு யாருக்காவது பேர் வைக்கிறாங்களான்னு பாருங்க.
அதான் வெளியில சொல்ல முடியாதுங்கிற மாதிரி
பேர் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த லட்சணத்துல தானே இருக்கு.
இருக்குது. அதான்.
நீ என்ன பண்ண போன எலெக்ஷன்ல? அவர் பேரை அழிச்சிட்டு அம்மாவின் ஆசி பெற்றேன்னு இப்போ செவுத்துல எழுதுனியா இல்லையா?
ம். அதான் modi பேர் அழிச்சாங்க.
அதான்.
அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ள ஓட்டு கேட்க போனோம்னா modi பேரை போட்டால் ஓட்டு விழுகாதுன்னு சொல்லிட்டு எழுதுற இடத்துல பூரா பேர் அழிச்சாங்க. மானம் கெட்ட பயிலுக்கு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.